Camera rolling action.
ஓங்கி அடிச்ச 100 டன் வெயிட் பார்க்குறியா பார்க்குறியா?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
ஓங்கி அடிச்ச 100 டன் வெயிட் பார்க்குறியா பார்க்குறியா?
யாரை பார்க்க போறீங்க?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
சிங்கமா? எங்க?
சிங்கத்தை காட்டுல வாத்தி இப்ப நேர்ல வாத்தியா?
ஆஹா,
ஓங்கி அடிச்சா 1 டன் வெயிட் பாக்குறியா?
ஆக்ஷனோட. ஓகே.
டேய், பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
அப்ப யாரு இல்ல சூர்யா?
யாருக்கு தெரியும்?
சூர்யா தான். ஜெராக்ஸ் போங்களா? ரைட், பிடிச்சிருக்கா? ஹேண்டில் பண்ணலாமா? ஓகேவா இருக்குமா? Right, okay. இப்போ சொல்ல போறீங்க, நீங்கள் வந்து ஆல்ரவுண்டரா இல்லை பவுலரா இல்லை பெட்டரா?
ஆல்ரவுண்ட்.
Allrounder. Okay okay okay. நிறைய மேட்சுக்கெலாம் போயிருக்கீங்களா ஸ்கூலில்?
இல்லை, இந்தியாவுக்குள்ள விளையாடுற.
இந்த ஊருக்கு விளையாடுற வழியில் எங்கே விளையாட போவீங்க?
வெளியில ரோட்டில் விளையாடுற.
Okay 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 right. அப்போ இங்கே உங்களுக்கு கிளப் எல்லாம் இல்லையா? இருக்கு. அப்போ கண்டிப்பாக அங்கே போய் சேரணும். ஓகேவா? நீங்கள் பெட்டோட நாளைக்கே போகிறீங்க, சரியா? இல்லை, நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்க. அவர் அப்படி தான் என்னென்னு கேட்டு நிற்பாரு. சச்சனா ஸ்போர்ட்ஸ் ஷூ அனுப்புவாங்கன்னு பார்த்தா ஸ்கூல் ஷூ அனுப்பிட்டாங்களே.
கணக்கு வச்சு வருவாயே.
இருக்கா? இல்லை, உங்கள்கிட்ட இருக்கு என்ன?
ஓ, இருக்கிறவங்க தான் தந்து.
Right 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 okay.
இது வந்து
எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசுவாங்க என்ன, அதெல்லாம் கண்டுக்க கூடாது. ஓகேவா? அப்போ அடுத்த கிஃப்ட்டை பார்த்துருவோமா?
டெப்போ கடவுளே, பெரிய டெப்போ அரிக்குதாடா தினேஷ். அப்ப
என்னாச்சு? ஐயோ, இங்க இங்க காட்டுங்க, என்ன வந்துச்சு? இல்ல இல்ல, வச்சிருவோம் வேணும்.
இது மட்டும் சீக்ரெட்.
சீக்கிரட் என்ன? என்னடா கிஃப்ட் பண்ணுவாங்க, எப்படி என்ன நோண்டி ஆகுறாங்களே.
பெரிய டெப்.
மிக்கி கோபம் வந்துட்டு. ஐயோ.
Okay compass. Right, okay. இப்போ மொத்தத்தில் கிஃப்டில் அரைவாசி பார்த்தாச்சு. இப்போ சொல்லுங்க, யார் அனுப்பியிருப்பாங்க? ஒரு போய் ஒரு ஆள் தானே சொல்லியாச்சு, அது யார் யாரு? ஆமாம்.
மா சித்தப்பா.
ஆ, சித்தப்பாவா? எங்கே இருக்கார்?
சித்தப்பா துபாய்.
துபாயில் இருக்காரா? அப்போ துபாயிலேருந்து ஃப்ளைட்டில் வந்திருக்குமா இல்லை கப்பலில் வந்திருக்குமா?
தெரியாது.
தெரியல. ஓகே, சித்தப்பாவை தவிர வேறு யார் அனுப்பியிருப்பாங்க?
சித்தப்பா தவிர
இங்கே இருக்கிறவங்க?
சித்தி.
சித்தி. நான் ஒரு போய் ஒரு ஆள் தான் சொன்னேன்.
வேற அனுப்பிக்க மாட்டாங்களே.
அனுப்பியிருக்க மாட்டாங்களா? சரி, கேர்ளோ போயோ உங்களுக்கு அனுப்புனவங்க யாரா இருக்கும்?
ஒரு ஆள் தான்.
யார் யார் யார்?
அம்மா.
அம்மாவா? அம்மா எங்கே இருக்காங்க?
துபாய்.
துபாயில் இருக்காங்க. தெரியல, பார்த்துருவோமா அடுத்த கிஃப்ட்டை. சரி, நான் உங்களுக்கு 2 சான்ஸ் தரேன். அம்மா இல்லை, சித்தப்பா இல்லை, வேற யாரா இருக்கும்? 2 பேர் சொல்லுங்க. அந்த 2 பேர் நீங்கள் சொன்னது சரியா இருந்தா உங்களுக்கு கிஃப்ட்டு. ஓகேவா? சொல்லுங்க பாப்போம்.
அம்மா.
ம்,
சித்தி.
சித்தி. அப்படியா? அப்போ சாய்ஸில் அவங்க இருக்கட்டும். சரியா, அடுத்த கிஃப்ட்டை பார்த்துருவோம். ரொம்ப வெயிட்டாக இருக்கா? ஆ, அப்போ என்னவா இருக்கும்?
டெப்போ இதான் டெப்போ.
ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க.
அதாவது
அப்போ எல்லாம் உங்களுக்கு தேவையான திங்ஸாகவே பார்த்து பார்த்து அனுப்பியிருக்காங்க என்ன? சரி, இதெல்லாம் யார் உங்களுக்கு அனுப்பக்கூடிய சான்ஸ் இருக்குது? இந்த 4 பேரில்
சரி, அப்ப வேலை செய்யுங்க, நான் வைக்க.
4 பேரில் ஒரு ஆள் தானே சொன்னால் யாரை சொல்லுவீங்க? மாட்டிட்டாரு.
நாலு பேர்.
ம், என்னடா இப்படி வந்து மாட்டி விட்றீங்களேன்னு யோசிக்கிங்களா?
தெரியல.
தெரியல. தெரியலன்னா உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் தரு.
இல்லை இல்லை.
அப்படியெல்லாம் இல்லை. உங்களுக்கு சூர்யா வந்து ரொம்ப பிடிக்கும் தானே? என்ன பிடிக்கும்னு சொன்னீங்க? ஓகே. இப்போ சூர்யா டயலாக் ஒன்று இப்போ நீங்கள் சொல்லி காட்ட போறீங்க.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ஓகேவா? ரைட்டா? சூர்யா மாசான டயலாக் ஒன்று சொல்லுங்க பாப்போம். உங்களுக்கு தெரிஞ்ச டயலாக் தெரியுமா?
ஓ.
ஓகே, சிங்கம் மூவியில் ஒரு டைலாக் இருக்கு, அது தெரியும் தானே? அடுத்தது வந்து ரோலெக்ஸ்.
ரோலக்ஸ் கஷ்டம்.
கஷ்டமா? அதான் ஈஸி. சொல்லுங்க பாபு. அவர் ரெண்டுல எதை சொல்ல போறீங்க?
வடிவா சொல்லும்.
ஆ, மிக்கி சொல்லி தராரு. சிங்கம் பண்ணா. சொல்லுங்க பாப்போம்.
பாக்குறியா ஓங்கி ரெடியா வந்து சொல்லு.
சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லித்தவா
யார் அதுக்கு நம்ம பலியாடாக்குவோம்?
சித்தமா இல்ல இல்ல பிரவீன்
பிரவீன் சொல்லுங்க வந்து.
சித்தமா
மிக்கி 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 மிக்கி.
நீங்க சொல்லுங்க மேன், தாங்க மேன், சொல்லுங்க நீங்க வடிவா சொல்லுங்க.
இதுல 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 யார்? இதுல இதுல
இதுல தெரியும்
ஏ மத்தியானம் வந்து கூப்பிடுறாங்க.
இதுல யாரு கூப்பிடுவோம்?
உங்களுக்கு தெரியுமா?
சித்தியை கூப்பிடுவோம்.
நீங்களே சொல்லுங்களேன்.
நான் சொல்லுவா? நான் சித்தியை தான் சொன்னேன்.
சித்தி வர மாட்டாங்க.
இல்ல இல்ல
சித்தி வர மாட்டோம். அப்ப உங்க ஃப்ரெண்ட்ஸ்ல யாரையும் கூப்பிடுங்க.
பொடியல்ல உண்டு போய்ஸ்ல உண்டு. நீ போ, நீ போ, நீ போண்டா.
யாராச்சும் வரல. அந்த ப்ளூ சட்டையை கூப்பிடுவோமா?
பிரவீன் போங்க, பிரவீன் வாங்க.
வா போ.
அவரு அவரு வாங்க வாங்க.
ஆ போங்க.
ஓகே, ரெண்டு பேரும் முன்னுக்கு வாங்க பாப்போம். முன்னுக்கு வாங்க, முன்னுக்கு வாங்க, முன்னுக்கு வாங்க,
ஓ வடியா வாழ்த்தா சொல்லணும்.
முன்னுக்கு வாங்க, டேபிள் முன்னுக்கு வாங்க.
இதோ
ஓகே ரைட்.
வடியா அடிச்சு காட்டு, அடிச்சு காட்டு.
ஓகேவா? கேமரா ரோலிங் ஆக்ஷன் சொல்லுவோம், சரியா?
நான் இல்லை, இவர்
இல்ல இல்ல, நீங்க தானே சூர்யா, அவரு தான்.
ரெண்டு ரெண்டா சேர்ந்து சொல்லுங்க.
யாரு தெரியல, பேர் தெரியல.
இல்ல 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 எனக்கு இல்ல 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 இல்ல
ரெண்டு ரெண்டா சேர்ந்து சொல்லுங்க.
இல்ல
ஓகே, அப்போ ரெண்டு பேருக்கும் போட்டி வரும், சரியா? யார் சூர்யான்னு பார்ப்போம். நீங்களும் டைலாக் சொல்லுங்க, நீங்களும் சொல்லுங்க.
எனக்கு
இல்ல, ஒரே ஒரு டைலாக் தான், அவர் சொல்றதை பார்த்து நீங்க சொல்லுங்க, சரியா? ஓகேவா? 3 2 1 சொல்லுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே ஓகே, இங்க இங்கே பாருங்க, சும்மா கொஞ்சம் ஃபன் தானே, அடிச்சு விடுங்க, சரியா?
இல்ல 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 இல்ல.
ரைட்டா?
குளிக்கிட்டு
ஓகே, கேமரா ரோலிங் ஆக்ஷன்.
உங்க அடிச்ச 100 டன் வெயிட் பாக்குறியா பாக்குறியா?
நாங்க பார்க்கல, நாங்க பார்க்கல, எங்களை பார்த்து செய்யுங்க.
இல்ல நீங்க கண் திறந்து நீங்க பாத்தீங்க.
இல்ல, நாங்க நீங்க செஞ்சுதான் பார்க்கல, நீங்க அங்களை பார்த்து செஞ்சீங்கடா. இங்க பாருங்க, நாங்க பார்க்கணுமே அதை, இதுல நாங்க ரெக்கார்ட் பண்ணணுமே இல்ல.
நான் இவருக்கு தானே செய்வேன்.
இங்க பாருங்க, இங்க பார்த்து செய்யுங்க, சரியா?
இல்ல
ரெண்டா.
ரெக்கார்ட் பண்ண போறாங்க.
ஓகே ஓகே ரைட், திரும்ப 3 2 1 ஸ்டார்ட்.
உங்க அடிச்ச 100 டன் வெயிட் பாக்குறியா பாக்குறியா?
யாரை பார்க்க போறீங்க? அவர் அங்கே நிக்காரு. சரி சரி, இப்ப அவர் செய்யட்டுமா? ஓகே, தெரியாதா?
எனக்கு செய்ய தெரியும்.
இப்படி எல்லாம் சொல்லப்படாது. அப்ப அதுல யார் இருக்காங்க?
ஜெயம்பா
இந்த
வாங்க வாங்க வாங்க.
ஜெயம்பா அவன் செய்வான்.
நீங்க இப்ப ரெண்டு பேரும் உங்களுக்கு பலியாடா, ரெண்டு பேர் இருக்காங்க, சரியா? ஓகே, கலர்லாம் எடுத்து விட்டு மாசா. ஆ okay right, camera rolling action.
முடியா நில்லு, மாசா நில்லு.
எப்படி சொல்லு?
பயமாடா சொல்ல.
சொல்லுங்க சொல்லுங்க,
எப்படி சொல்லு?
வாயால தான் சொல்லுங்க.
சொல்லித்தானே டைலாக் எப்படி சொல்லு?
இல்ல ஓகே, சொல்லுங்க சொல்லுங்க. ஓகேவா? 3 2 1 ஸ்டார்ட்.
சிங்கத்தை காட்டுல வாத்திப்ப,
கூட்டில் பார்த்துருப்ப, வேற வேற
ரோட்ல வாத்திப்ப,
முன்னுக்கு வாங்க
ஸ்கூல்ல பார்த்துருப்ப. அடிச்சு விடுங்க.
சரி ஒன்று முன்னால கூட பாத்திருப்ப.
ம் ஓகே.
சரி, நேர்ல பாத்திக்கியா?
திரும்ப. ஓகே, இங்க சத்தமா கேட்கணும்
இல்ல.
சத்தம் சத்தம். ஆய் நாடு அடி.
ஓங்கி அடிச்சா ஒன்றரை டைம் வீட்டு பாக்குறியா?
ஆக்ஷனோட. ஓகே, அடிப்படி.
பாக்குறியா? அடிச்சு போடு.
சுரேஷ் முன்னுக்கு நில்லுங்களேன்.
ரைட் ரைட் ரைட், எல்லாம் கிளப் பண்ணலாமே. ஓகே, அப்ப யார் இதுல சூர்யா?
யாருக்கு தெரியும்?
மூணு பேரும் சூர்யா தான்.
சரி, அடிச்சு விடுங்க ஏதாவது.
ஜெராக்ஸ் போங்களா.